வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சப்த வஜ்ராசனம். இந்த ஆசனம் நமக்கு வயிற்று பகுதியில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் குறைக்கவும், உடல் எடை குறைக்கவும், உடல் முழுவதுமாக நல்ல சோம்பலை முறித்து ஆரோக்கியமாக வைக்கவும் உள்ள ஒரு பயிற்சி. முதல்ல நாம் வஜ்ராசன நிலையில் உட்காரணும். உட்காந்துட்டு மெல்ல அப்படியே பின்னோக்கி சாய்ந்து மெல்ல படுக்கணும். சாதாரண மூச்சில் படுங்க. மெல்ல படுத்துட்டு அப்படியே, அதாவது எவ்வளவு நீங்கள் உடம்பு ஃபுல்லாக தரையில் பட முடியுமோ அவ்வளவுக்கு தரையில் படட்டும். கால் பட்டக்ஸில் அப்படியே ஒட்டி இருக்கட்டும். அப்படியே மூச்சை உள்ளே இழுத்துட்டு கையை மேல் நோக்கி கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு லாக் பண்ணி உள்ளங்கை பின்னோக்கி இருக்கிற மாதிரி மேல் நோக்கி இருக்கிற மாதிரி அப்படியே டைட் பண்ணி மேலே தள்ளுங்க. எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு நல்லா மூச்சை உள்ளே எடுத்து வெளிவிடுங்க. அந்த டைமில் நமக்கு வயிற்று பகுதி நன்றாக இழுக்கப்படும், தொடை பகுதி நன்றாக இழுக்கப்படும், நெஞ்சு பகுதி நன்றாக விரிவடையும், உடம்பு ஃபுல்லாக நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சு கிடைக்கும். இந்த பயிற்சியில் எவ்வளோ நேரம் இந்த நிலையில் இருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் இருங்க. நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளிவிடுங்க. வயிற்று பகுதியில் இழுக்கப்படுவதனால் நமக்கு வயிற்று பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகள் குறையும். மூச்சை வெளியிட்டு கொண்டு கையை முன்னோக்கி கொண்டு வாங்க. அடுத்தது பொறுமையாக எந்திரிங்க. இந்த பயிற்சியில் வயிற்று பகுதி, வயிற்றின் இடைப்பகுதி, நெஞ்சு பகுதி இழுக்கப்படுகிறது. உடல் முழுவதுமாக இழுக்கப்பட்டு நல்ல இரத்த ஓட்டம் கிடைக்கும். இந்த ஆசனம் உடல் முழுவதுக்கும் நல்ல இரத்த ஓட்டம் கிடைக்கவும் சோம்பலை முறிக்கவும் சிறப்பான ஆசனம். வயிற்று பகுதி, இடுப்பு பகுதி இழுக்கப்படுவதனால் தேவையற்ற சதைகள் குறைந்து எடை குறையும். சிறப்பான பயிற்சி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.